ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான பூத் சிலிப் வழங்கும் பணி தொடங்கி இருக்கிறது. தொடர்பான விரிவான விவரங்களை செய்தியாளர் சதாசிவம் வழங்க கேட்கலாம். சதாசிவம் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம். சதாசிவம்
வணக்கம். ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான வேட்பு இது வாக்குப்பதிவானது வரும் ஐந்தாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக வந்து ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலை பார்த்தோமானால் நேரடியாக வந்து திமுக நாம் தமிழர் கட்சியில் மோதுகிறது. இதனால் வந்து தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் எண்ணிக்கை பார்த்தோமானால் திமுக நாம் தமிழர் உட்பட நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் வந்து தேர்தல் களத்தில் போட்டியிடுகின்றனர். இந்த தேர்தலுக்கான வாக்குப்பதிவுக்கான அனைத்து பணிகளும் தேர்தல் நடத்தும் அலுவலர் சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் பார்த்தோமானால் வாக்குப்பதிவுக்கான முன்னோட்டமாக பூத் சிலிப்பு வழங்கும் பணிகள் இன்று தொடங்கியுள்ளது. இது ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு உட்பட்ட ஐம்பத்தி நான்கு மையங்களில் இருநூத்தி முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் நடைபெறக்கூடிய தேர்தலுக்கான பூத் சிலிப்பு வழங்கும் பணிகள் இன்று தொடங்கியுள்ளது. இதில் வந்து அங்கன்வாடி
தேங்காயை அப்படியே விற்கிறதை விட கொஞ்சம் மதிப்பு கூட்டி வித்தா பல மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
பணியாளர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக ஒரு பூத்துக்கு ஒரு நபர் வீதம் என இருநூத்தி முப்பத்தி ஏழு பணியாளர்கள் இதில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் இன்றைய தினம் பூத் சிலிப்பு வழங்க தொடங்கி இந்த பணியானது வந்து வரும் ஒன்றாம் தேதி வரை பூத் சிலிப்பு வந்து வீடு வீடாக சென்று வாக்காளர்களுக்கு விநியோகம் செய்ய உள்ளனர். தொடர்ந்து விடுபட்டவர்களுக்கு வந்து அருகில் உள்ளவர்களிடமோ அல்லது வந்து மறுபடியும் வந்து அதே வீட்டிற்கு சென்று பூத் சிலிப்பு வழங்க உள்ளனர். இந்த பூத் சிலிப்பானது வரும் ஒன்றாம் தேதி நிறைவடைந்த பிறகு விடுபட்டவர்களுக்கு வாக்குப்பதிவு செலுத்த வரும் இடத்திலும் வழங்குவதற்கான ப- பணிகள் தயார் செய்யப்பட்டுள்ளது. அதனால் இதனைத் தொடர்ந்து தேர்தல் பணியானது அடுத்தடுத்து நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றைய தினம் பார்த்தோம்னால் ரங்கமலையில் உள்ள தனியார் கல்லூரியில் வந்து தேர்தல் அலுவலர்களுக்கான இரண்டாம் கட்ட பயிற்சியும் தேர்தல் நடத்தும் அலுவலர் சார்பில் வழங்கப்பட உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சதாசிவம்.